ஒரு கையளவு ஃபஸ்ட்டு கரெக்டான அளவு நம்ம எடுத்துக்கணும். கரெக்டான அளவு ஒன்றரை இன்ச். இந்த அளவு கரெக்டான அளவு. இதிலிருந்து ஒரு தைக்கிறதுக்கு எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவு கரெக்டான அளவு தைக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்துக்கணும். இந்த அளவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எடுத்துக்கணும். இந்த அளவும் இந்த அளவும் நம்ம வளைச்சிடணும். இப்போ நீங்கள் போட்ட வளைவு கரெக்டாக இருக்கான்ட்டு ஜாக்கெட்டை வச்சு பார்த்துக்கணும். ஜாக்கெட்டை நல்லா இந்த இடத்துல துணி சுருக்கம் இல்லாமல், இந்த இடத்துலையும் துணி சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இப்படி வளைச்சி நீங்கள் போட்ட வளைவில் வச்சு பார்க்கணும். இப்போ என்ன ஆகுதுன்னா கரெக்டாக இருக்கு. இப்போ நீங்கள் வெட்டிக்கலாம். கையை வெட்டிட்டு அந்த ரவுண்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவு கரெக்டான அளவு நம்ம எடுத்தால் தான் முண்டா வெட்டும்போது உங்களுக்கு தெளிவாக அளவு கிடைக்கும். ஃபஸ்ட்டு இதை நீங்கள் வெட்டிட்டு இந்த ரவுண்டோட அளவு என்ன அப்படின்றத எடுத்துக்கணும். இந்த இடத்துல ஒரு செக்கா போட்டுக்கிறீங்க. இந்த இடத்துல ஒரு செக்கா அளவு கரெக்டான அளவு, சென்டர் ஒரு செக்கா போட்டுக்கிறீங்க. இப்போ இதனோட கை ரவுண்டோட சுற்றளவு என்னன்னு பார்த்து கரெக்டாக எட்டரை இருக்கு. எட்டரை நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ நீங்கள் கை முண்டா வெட்டும்போது இந்த அளவு உங்களுக்கு முக்கியமான அளவு. இப்போ இதுல இருந்து ஒரு ஒன்றரை ஒன்னே முக்கால் இன்ச்சு, அந்த ஒவ்வொரு கையும் வேற வேற மாதிரி வரும். அந்தந்த கட்டிங் தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணும். இப்போ முண்டாவுடைய ஃப்ரண்ட்டு நம்ம வெட்டிக்கிறோம். அளவு அந்த மார்க்குக்கு இது ஃப்ரண்ட்டு இது பேக்குன்றதுக்கு ஒரு இது நீங்கள் வெட்டிக்கிறீங்க. இப்போ கையோட அளவு ஜாக்கெட்டோட ஜாக்கெட் வச்சு கையோட அளவு நம்ம வெட்டிட்டோம். இந்த இப்போ இதனோட சுற்றளவு எட்டரை. இதை வச்சு தான் நம்ம வந்து ஜாக்கெட்டில் ஃப்ரண்ட்டு பேக்கு அளவு கரெக்டாக எங்கேயும் சுருக்கம் வராமல் நம்ம எடுக்க முடியும்.